கூட கழனி வேலை அப்படின்லாம் வரும்போது, கழனியில் முக்கியமான வேலைகள்லாம் இருக்கும்போது கூட போய் எல்லாம் சேர்ந்து தான் செய்வாங்க. வீட்டுக்கு வந்து சேர்ந்து தான் வந்து சமைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து அவங்களுடைய நேரங்களை ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்களோட வேலைகளையும் நேரங்களையும் எல்லாத்தையுமே வந்து ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து அந்த காலத்தில் எல்லாரும் காலங்களை கழிச்சாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் நேரமே இல்லை. நம்ம வந்து உட்காந்து ஒரு விஷயத்த, நம்மளுக்கான ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகிறோம் அப்படின்னா கூட அதை பற்றி கூட கொஞ்சம் திங்க் பண்ணுறதுக்கு, அதை பற்றி சரியான ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு கூட டைம் இல்லாத அளவுக்கு தான் வந்து இந்த காலகட்டத்தில் ஓடிட்டுருக்கோம். இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் வந்து பண தேவைகள். பணம் வந்து நிறைய நமக்கு இந்த காலத்தில் தேவைப்படுது. அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஓடு ஓடுன்னு ஓடுறாங்க. அதனால் ரெண்டு பேருக்குள்ளுமே வந்து நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வருது, நிறைய பிரச்சனைகள் வந்து தலை தூக்குது. இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் மெயின் காரணம் வந்து கொஞ்சம் நம்ம அந்த காலத்துக்கே வருவோம். என்னதான் இந்த காலத்தில் வந்து பெண்கள் நாங்கள் எல்லாருமே போல்டாக நாங்கள் வந்து எல்லாத்துலேயும் ஈக்குவலாக இருக்கோம் அப்படிங்கிறது உண்மைதான். இருந்தாலும் கூட லேடிஸ் வந்து எந்த விதத்துலேயும் ஜென்ஸுக்கு குறைஞ்சவங்க கிடையாது. எல்லா விதத்துலேயுமே அவங்க ஈக்குவலாக தான் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து வேலைக்கு போய் தான் நிரூபிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதை வந்து ஆண்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். லேடிஸ் வந்து வீட்லேயுமே இருந்து வீட்டை சரியாக கவனிச்சிட்டாங்க அப்படின்னா குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்லாம் பத்திரமா இருக்கும். அதனால் வந்து எந்த எல்லாம் பசங்களை நம்ம விட்டுட்டு வேலைக்கு அங்கே இங்கே போகிறதுனால தான் அதுங்க எதையாவது போட்டு ஏதாவது உடச்சி வீண் பண்ணுறதுனால அப்போ நம்ம அந்த பொருளை திரும்ப வாங்க வேண்டியது இருக்கும். அது வந்து ஒரு வீண் விரயமாக ஆகுது இல்லையா? அப்போது அந்த மாதிரி வீண் செலவெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்மளோட ஹஸ்பண்ட் வந்து புரிஞ்சுக்கணும், நீ வந்து வீட்டில் தான் இருக்க, நீ வந்து எனக்கு எல்லாத்தையும் பண்ணி ஆகணும் அப்படின்லாம் இல்லாமல் அவளும் நமக்கு ஈக்குவலாக வீட்டில் எல்லா வேலையும் பார்க்குறா, நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்க போகிறோம். அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி தான் நாம் வீட்டுக்கு தேவையான பொருளை வந்து சம்பாதிக்க போகிறோம். இவ வீட்டில் இருந்து பிள்ளைங்களையும் பொருளையும் பத்திரமா பார்த்துக்கிறா, நம்மளையும் நம்மளோட குடும்பத்தை அழகாக கவனிச்சுக்கிறா அப்படிங்கிறத புரிஞ்சு வீட்டில் இருக்கிற லேடிஸை வந்து என்ன பண்ணணும், அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கணும், அவங்கள அந்த மாதிரி நடத்தணும். சரிங்களா? நல்ல வழியில் நடத்தணும். இந்த மாதிரிலாம் இருந்துக்கிட்டாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த டென்ஷன் ப்ரெஷர் அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேடிஸ்லாம் அந்த காலத்தில் தேவையில்லாமல் வந்து நிறைய ட்ரெஸ் எல்லாம் வந்து வாங்கவே மாட்டாங்க. நல்லா கவனித்து பாருங்கள். இன்றைக்குமே கூட நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்கங்க. நிறைய மீடியாஸில் வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுறவங்கள கூட பாருங்கள்.
நைட்டியில் பின்னெல்லாம் குத்திக்கிட்டு கூட அவங்க வேலை செய்கிறாங்க, கழனியில் இறங்கி வேலை செய்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல நல்ல கருத்துக்களை, நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க போட்டுட்டு இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து கிழிஞ்சி அதில் வந்து பின்னுலாம் போட்டு தான் வந்து போட்டுட்ருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் வாங்குறாங்க அப்படின்னா அதை வந்து நல்லா யூஸ் பண்ணி அது வீணாக போகிற வரைக்கும் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் தேவை அப்படின்னா தான் வந்து வாங்குவாங்க அந்த காலத்துலலாம். அதனால் வந்து வீண் செலவுகள் வந்து இருக்காது. அழகாக கொஞ்சம் காசு சம்பாதிச்சாலும் வந்து சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து தேவைக்கு அதிகமாக வாங்குறதுனாலையும் எவ்வளோ இருந்தாலும் இது இப்படி போடலாம், அப்படி போடலாம், அப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் வந்து அதிக அளவில் ஆசை வைக்கிறதுனாலும் வந்து வீட்டில் பணத்தோட டிமாண்ட் வர்றதுனால அப்போ வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நிறையா பிரச்சனைகள் வருது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். எதுக்குங்க நிறைய பணம், நிறைய வந்து வித வித விதமாக ட்ரெஸ்ஸு வாங்கி அது அவங்கவுங்களுடைய ப்ரொஃபஷ்னல், அவங்களுடைய தொழில் ப்ரொஃபஷ்னல், அதுக்கு தகுந்த மாதிரி வேணால் வாங்கிக்கலாம். சரிங்களா? என்ன தான் ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்தால் கூட ஒரு 50 சாரியோ ஒரு 30 சாரியோ இருந்தால் கூட போதும். நல்ல சாரியாக அழகாக அதையே வந்து ரிப்பீட்டடாக சூப்பராக போட்டுக்கிட்டு போய் பிள்ளைங்களுக்கு அவங்க நல்ல கருத்து சொல்லி கொடுக்கணும், அவ்வளோதான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சமாக தேவை என்ன ப்ரொஃபஷனாக இருந்தாலும் அதுலேயுமே வந்து நம்ம எந்தெந்த வகையில் எதை எதெல்லாம் வந்து நம்ம வாங்கணும், வாங்கக்கூடாது, எது தேவை அப்படின்லாம் பார்த்து ஃபேமிலியோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி செலவுகளை வந்து கட்டுப்படுத்துனாங்க அப்படின்னா அங்கே வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது தலை தூக்கவே தூக்காது. சரிங்களா?